ஹலோ காய்ஸ், இன்றைக்கி வந்து poombuharல இந்த வெயில் தாக்கத்தினால மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக வந்து இந்த poombuharக்கு வந்து வந்து சே வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ poombuharஐ வந்து புதுசாக வந்து புதுப்பிச்சிட்ருக்காங்க. நிறையா வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ணிகிட்ருக்காங்க. அதை வந்து என்னென்ன பண்ணுறாங்கன்னு சுத்தமாக புரியல. அங்கங்கே பிட்டு பிட்டாக வந்து பில்டிங் வந்து ஒரு ஆர்ச் மாதிரிலாம் நிறையா கட்டி வைக்கிறாங்க. ஸோ இது ஃபுல்லாக வந்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் இது என்னன்னு நம்மளாலே கண்டுபிடிக்க முடியும். அதனால வெயில் வந்து தாக்கத்தினால மக்கள் எங்கே போகணுன்னு தெரியாமல் வந்து poombuharலேயும் பார்த்தா அவ்வளோ கூட்டம் வந்து சேராங்க. ஈவினிங் வந்து ஒரு ஏழு மணிக்கு போகிற வரைக்கும் வந்துமே வந்து பஸ்லேருந்து கீழே இறங்குறாங்க. ஸோ திரும்பி beach பார்க்க வந்திருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால வந்து பாருங்கள், இப்போ உங்களுக்கே தெரியும் எவ்வளோ வந்து கூட்டம் வருதுன்ட்டு. நீங்களும் வந்து எந்தெந்த ஊருக்குலாம் போனீங்கன்னு சொல்லி போயிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாரி வந்து பாருங்கள், அலையை வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக இருந்துச்சு. செம்ம இது அந்த மண்ணெல்லாம் வந்து ரொம்ப அடிச்சு ஒரு மாதிரி பள்ளத்தாக்கா இருந்துச்சு. அந்த ஏரியா கிட்டலாம் வந்து நல்லா குளிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அதேமாதிரி வந்து இதேமாதிரி வந்து இந்த சிற்றுண்டி கடைகளெல்லாம் வந்து நிறையா கூட்டம் வந்து பஜ்ஜி, அது மாதிரி பாப்கார்னு அங்கே வந்து வேலை பார்க்கறதுனால இந்த சைடில் வந்து எல்லா கடையும் போட்டாச்சு. வேறு ஏதாச்சும் ஊருக்கு போனீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஊரில் வந்து வீடியோஸ் நான் எடுத்து எனக்கு ரிவ்யூ போடணுன்னா சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து வீடியோஸ் போடுறேன். இந்த வெயில் தாக்கத்தினால மக்கள் எங்கே போகணுன்னு தெரியாமல் அலமோதி வந்து நல்லா ஒரு நல்ல கூலிங்கான ப்ளேஸ்க்காக அலையிறாங்க. இது நம்ம ஊர் பக்கத்துலேயே இருக்கிறதுனால வந்து மோஸ்ட்லி வந்து நிறைய பேர் வெளியூர்லேருந்து இங்கே வராங்க. நாங்கள் அதிகமாக வந்து இங்கே பக்கத்துலேயே beach இருக்குது, poombuhar இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து அதிகமாக போகிறதுக்கு சான்ஸ் கிடச்சிருக்கு. அதேமாரி பாருங்கள் எப்படிலாம் எல்லோரும் என்ஜாய் பண்ணுறாங்க. நிறைய ஊரில் வந்து த வீட்டு உள்ளே வந்து கடல் அலை த தண்ணி உள்ளார போகுதுன்னு வந்து நிறைய நியூஸ் பார்த்துட்ருக்கோம். அதேமாதிரி இங்கேயும் வந்து அந்த அளவுக்கு வந்து த கடல் அலை வந்து கொஞ்சம் சீற்றமாக தான் இருக்குது. ஆனால் வெயிலில் தாக்கத்தினால வந்து மக்கள் வந்து ரொம்பவே சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுறாங்க. என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எனக்கு வந்து மோட்டிவேஷ்னலாக இருக்கும். அது மாதிரி அடுத்தடுத்து வீடியோஸும் நான் போட்டுகிட்ருப்பேன். ஸோ மறக்காமல் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.